ஒரு சட்டசபைக்குள்ள CBI வரலாமான்னு கேட்டால் வரக்கூடாது. ஆனால் அந்த சட்டசபைக்குள்ளே நீங்கள் சில பென்ட்ரைவ் வச்சுருக்கீங்கன்னா நான் அதை எடுக்கிறதுக்கு வருவேன். அப்படித்தான் ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் நடந்தது என்னை பொறுத்த வரைக்கும். வந்து சபையை நடத்துறதே இல்லை. அவர் சபைன்னு உடனே அவர் சபைக்கு போயிட்டாரு. அவர் சபை எப்படி இருக்கும்னா, எல்லாரும் வந்து உட்காருவாங்க, ஃபாதர் பேசுவார், எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்க, இவ்வளவுதான். பேசுறவன் அந்த சபையினுடைய நேரத்தை கருதி புல்லட் பாயிண்ட்ஸை வச்சுக்கிட்டு வந்து பேசணும். மைக் கிடச்சிச்சின்னு இஷ்டத்துக்கு பேசிடக்கூடாது. அவருடைய கருத்துக்கு உடனே ஒரு விவாதம் நடக்க வேண்டும். இதுதான் சட்டசபை. இந்த சட்டசபையை இப்படித்தான் நடத்த முடியும். நீ புகழ்ந்தா நான் ஒத்துக்க மாட்டேன். திமுக சார்ந்து திக சார்ந்து பேசும்போது வாயை மூட்டு உட்காந்துருப்பாங்க. வலதுசாரின்னு சில சப்பைகளெல்லாம் கூப்பிடுறாங்க, சில நல்ல பிஜேபியிலேருந்து நல்ல பேச்சாளர்களும் போகிறாங்க. அப்போ அவங்க எப்படி நடத்துகிறாங்களோ அந்த ரேஞ்சுக்கு நம்ம ஆள் வந்து சட்டசபையை நடத்துறாருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. யாதவ் இஸ்லாத் தவிர இருக்கக்கூடிய மக்கள், அதாவது எக்கனாமிக்கலி பேக்வேர்டாக இருக்கட்டும், அல்லது அப்பர் கிளாஸாக இருக்கட்டும், அல்லது நான் யாதவ்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் கிட்டத்தட்ட 60% மேலே இருக்காங்க. இப்போ இந்த யாதவ் இருக்கிறவங்க தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தாங்க. எந்த விதத்திலும் அந்த பீகார் வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. காஸ்ட்டு தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே அதிக உற்பத்தி சாலை ஃபேக்டரிஸ் இருக்கிற மாநிலம். பீகார் வந்து இருக்கிறதுலே கம்மியாக இருக்கிற ஒரு மாநிலம். இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் அங்கே என்ன மாதிரியான ஆட்சி தொடர்ந்தால் நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் பார்க்கணும். பிஜேபியோடைய ஆட்சி அங்கே ஏன் வரலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய அளவில் வந்த சுஷில் மோடியை கூட இல்லை வேணாங்க, நிதிஷ் பார்த்துக்கிட்டோம், அவர் நேர்மையான மனிதர், அப்படியே இருக்கட்டும்னு ஏன் விட்டுருக்குன்னா, ஒரு மாநிலத்தில் ஒரு மக்களால் பாராட்டப்படுகின்ற ஒருத்தர்
ஸோ இப்போ இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆப்பரேஷன் ப்ளூ ஸ்டார் நடத்தியது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி ப. சிதம்பரம் இப்ப கருத்து தெரிவிக்கிறாரு. என்ன காரணம் சார்?
தவறுன்னு அவர் சொல்லலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் வந்து தவறுன்னு சொல்லவே முடியாது. நீங்கள் ஒரு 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 இடத்தில் ஆயுதத்தை பதுக்கி வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அதை நம்ம எடுக்க வேண்டியிருக்கும். அதாவது ஒரு சட்டசபைக்குள்ள CBI வரலாமான்னு கேட்டால் வரக்கூடாது. ஆனால் அந்த சட்டசபைக்குள்ளே நீங்கள் சில பென்ட்ரைவ் வச்சுருக்கீங்கன்னா நான் அதை எடுக்கிறதுக்கு வருவேன். அப்படித்தான் ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் நடந்தது என்னை பொறுத்த வரைக்கும். பிந்திரன்வாலேங்கிறது வந்து உங்கள் கருத்துப்படியே ரொம்ப நல்லவர், மிகப்பெரிய போராளி அப்படின்னு இருந்ததுன்னா, தசாவதாரம் படம் பார்த்தீங்கன்னா அதில் காட்டப்பட்ட பிரபாகரன் அவர்களோ அல்லது பின்லாடன் அவர்களோ அதுக்கு ஈக்குவலாக தான் பிந்திரன்வாலேவை பஞ்சாப் சிங்கர்னு காட்டியிருப்பார். கமலஹாசன் கொடுத்த ஒப்புதல் வாக்கு மூலம் இவர் யாருங்கிறதுக்கு வேற ஒன்றும் இல்லை. அந்த சம்பவம் அப்படி நடந்திருக்க வேண்டாம் அப்படிங்கிறது மட்டும்தான் அதில் இருக்கிற ஒரு கேள்வி. அப்படித்தான் அது நடந்திருக்கணுமா, வேற வழிகள் ஏதாவது இருந்ததா அப்படின்னு பார்க்கணும். இதுக்கு முன்னாடி சிதம்பரம் கொடுத்த இன்னொரு கருத்து இருக்கு. தாஜ் ஹோட்டலில் நடக்கும்போது ஒரு தவறு நடந்தது, உடனே நாம் ரிட்டாலியேட் பண்ணியிருக்கணும், பாகிஸ்தானோட பெரிய போருக்குள்ளே போயிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அது நடக்காமல் ஒரு அழுத்தம் வந்தது. இதுதான் அவர் பேசியிருக்கார். வேற எதுவுமே அவர் பெருசாக சொன்னதாக எனக்கு தெரியல. இது விவாதத்தை கண்டிப்பாக கிளப்பணும். ஆனால் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் ஒரு தவறு இல்லை, கண்டிப்பாக தவறு இல்லை. வேற வழியே இல்லை. அவங்க உள்ளுக்குள்ளே அதை பண்ணுறாங்கன்னா நம்ம உள்ள போலீஸ் போகிறத தவிர வேற வழியே கிடையாது.
சார், இப்போ இன்னைக்கு சட்டப்பேரவையில் கூட பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணியை சார்ந்த தவெக கட்சியின் சார்ந்த வேல்முருகன் அவர்கள் வந்துட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார் சார். நீர் சம்பந்தமாக. தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கேள்வி எழுப்பியதற்காக உடனடியாக அப்பா அவர்கள் வந்துட்டு இந்த இப்ப நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் குறுக்கிட்டு பார்த்த காணொலிகள்லாம் வைரலாகி இருக்கு.
சபாநாயகர் வந்து சபையை நடத்துறதே இல்லை. அவர் சபைன்னு உடனே அவர் சபைக்கு போயிட்டாரு. அவர் சபை எப்படி இருக்கும்னா, எல்லாரும் வந்து உட்காருவாங்க, ஃபாதர் பேசுவார், எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்க, இவ்வளவுதான். வேற எதுவும் தேவையில்லாத வேலைகள்லாம் நடக்கக்கூடாது. அந்த சபை மாதிரி இந்த சட்டசபையை நடத்தணும்னு நினைக்கிறாரு. இதுக்கெல்லாம் பதில் வரும். இதுக்கெல்லாம் அவரே திருப்பி ஒரு எம்எல்ஏவாக அடுத்த சட்டசபையில் 2024 ஜெயிச்சாருன்னா உட்காருவார். ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன். நல்லா செல்வாக்கு இருக்குது, நல்ல பணம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர்த்துருக்காங்க 4-5 வருஷத்தில். கண்டிப்பாக வருவார். வரும்போது தெரியும். ஒரு சபாநாயகருடைய வேலை. இப்போ நம்ம சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா ராஜ்யசபா நடத்தும் போது நீங்கள் பாருங்கள், அதை எப்படி நடத்துவாருங்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கருத்துக்கள் வந்து இரண்டு தரப்பிலிருந்தும் நேர்மையான நேரத்தை கொடுத்து வர வேண்டும். பேசுகிறவன் அந்த சபையினுடைய நேரத்தை கருதி புல்லட் பாயிண்ட்ஸை வச்சுக்கிட்டு வந்து பேசணும். மைக் அடைச்சிச்சின்னு இஷ்டத்துக்கு பேசிடக்கூடாது. அவருடைய கருத்துக்கு உடனே ஒரு விவாதம் நடக்க வேண்டும். இதுதான் சட்டசபை. இந்த சட்டசபையை இப்படித்தான் நடத்த முடியும். நீ புகழ்ந்தா நான் ஒத்துக்க மாட்டேன், நான் புகழ்ந்தா நீ ஒத்துக்கணும். இந்த ரேஞ்சில் இருந்து நீ இதை கேள்வி மட்டும் கேளு, கேள்வியை மட்டும் கேளு, வேற எதுவும் பேசாத. யாருக்கிட்ட? எதிர்கட்சி அல்லது எதிரி கட்சி கிட்ட. ஆனால் இவங்க பேசும்போது மாட்சிமை மிகுந்த ஸ்டாலின் அவர்களின் மிக சாதனைகளை செய்த விடியல் ஆட்சியை கொடுத்த ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சியில் இந்த கேள்வியை கேட்பதற்கு நான் ஒரு பெருமைப்படுகிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அப்படியே வாயில் நோண்டிட்டு உட்காந்துருக்கிறது. இந்த டிவி விவாதங்களில் நெறியாளர் உட்காந்துருப்பாங்க. திமுக சார்ந்து திக சார்ந்து பேசும்போது வாயை மூட்டு உட்காந்துருப்பாங்க. வலதுசாரின்னு சில சப்பைகளெல்லாம் கூப்பிடுறாங்க. சில நல்ல பிஜேபியிலேருந்து நல்ல பேச்சாளர்களும் போகிறாங்க. அப்போ அவங்க எப்படி நடத்துகிறாங்களோ அந்த ரேஞ்சுக்கு நம்ம ஆள் வந்து சட்டசபையை நடத்துகிறாருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
இல்ல, வேல்முருகன் அவர்கள் தொடர்ச்சியாக சட்டசபையில அவரோட கருத்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு சார். அதாவது கூட்டணிக்கு எதிராக பேசுறது போல ஒரு தோற்றம் இருக்குல்ல சார்.
ஐயா, நீங்கள் வேல்முருகன்னா நம்பாதீங்க. உங்களுக்கு ஞாபகம் இல்லையான்னு தெரியல. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அவர் பிரச்சனையை எழுப்பினார். கலைஞர் அப்படி இருந்தார், அவர் அப்படி இருந்தாருன்னாரு. ஒரு 2-3 நாள் கழித்து செட்டில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து பாராட்ட ஆரம்பிச்சுட்டார். ஸோ அவர் அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பணுங்கிறது எனக்கும் தெரியும், இல்லைன்னு நான் சொல்லலை. சபையில் அதை தான் கேட்கணும், உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. ஆனால் அவர் ஏதோ நியாயமாக ஒரு கூட்டணிக்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவிச்சிட்டாரு, நாளைக்கு அது பூகம்பம் ஆயிடும்லாம் நினைக்காதீங்க. இது ஒரு அவுட் ஆஃப் டீலுக்கு கொடுக்குற ட்ரெய்லர்னு நினச்சிக்கோங்க. படத்தை விற்கிறவங்க ட்ரெய்லர் போட்டு காட்டுறாங்க இல்லையா, அந்த கதைன்னு நினச்சிக்கோங்க.
அவர் எதுவும் ஆக்கப்பூர்வமாக பேசுகிற போறது இல்லை. ஆனால் அப்பாவு ஐயா செய்வது தவறான ஒரு விஷயம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
பீகார் சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா நடக்க இருக்கிறது 2 கட்டங்களாக. இப்போது பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேட்பாளர்கள் முதற்கொண்டு தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த பக்கம் காங்கிரஸ்ல ஒரு அமைதியா இருக்க காரணம் என்ன சார்?
இல்லை, நீங்க ரெண்டு ஃபேஸா நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்களுக்கு பீகாரினுடைய தன்மை தெரிஞ்சுக்கோங்க. பீகாரில் ஒரு பிரச்சனை என்னன்னா, 30 வயதுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய சதவிகிதம் 60, 30 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுடைய சதவிகிதம் 40. இது ரொம்ப மோசமான ஒரு நிலைமை. அதாவது பெரியவங்க இல்லை அப்படின்னா, அதாவது மருத்துவம் சரியா இல்லைன்னா, வாழ்க்கைக்கு அர்த்தம் தெளிவாக இல்லைன்னா தான் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். 30க்கு கீழே இருக்கிறவங்க வெளி மாநிலங்களில் போய் வேலை செய்கிறாங்க. அப்படி ஒன்றும் மோசமாக அப்படியே பீகாரே காலி பண்ணிட்டு வெளி மாநிலங்களுக்கு போயிடல. தமிழ்நாட்டில் எத்தனை பேர்? 6.5 லட்சம் பேர். அதில் பீகார் மட்டுமா? உத்தரப்பிரதேஷ் எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்கள் சொல்வீங்க. 7.5 கோடி வாக்காளர்கள்ல 6.5 லட்சம்ங்கிறது என்ன? ஒரு ஒன்றுமே கிடையாது. ஸோ அதன் அடிப்படையில் பேசாதீங்க. ஆனால் பீகாரில் இந்த யூத் அப்படிங்கிறது ஒரு வரம். ஆனால் பெரியவங்க 30 வயதுக்கு மேலே ஆயில் வந்து பெருசாக இல்லைங்கிறது ஒரு சாபம், நம்பர் 1. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு மாவட்டங்கள் தெற்கு மாவட்டங்களினுடைய தனிநபர் வருமானமும் கடன் எல்லாம் ஒன்று தான். தமிழ்நாடு பூரா எல்லாருக்கும் கடன் ஒன்று தான். ஆனால் வருமானமும் மேற்கு வடக்கில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வருமானமும் 1க்கு 2 அல்லது 1க்கு 3ங்கிற அடியில் இருக்கு. பீகாரில் இது இன்னும் மோசமாக இருக்கு. பாட்னாங்கிற அந்த தலைநகரை சுற்றிய இடங்களுக்கு மட்டும் 2.5 லட்சத்துக்கு இருக்கு தனிநபர் வருமானம். அதே பாட்னாவை தாண்டி நீங்கள் பீகாருக்குள்ளே போனீங்கன்னா வெறும் 60,000 இருக்கு, 4க்கு 1. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அதை நீங்கள் அப்கிரேட் பண்ணி ஆகணும். இப்போ 10 வருஷமா பிஜேபி ஆட்சி தானே நடக்குது, நீங்கள் சரி பண்ண வேண்டியதானே, சும்மா எதுக்கு காங்கிரஸ் காங்கிரஸ்ன்றீங்கன்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசம் பீகாரும், உத்தரப்பிரதேசம் இவங்க இந்திரா காந்தி குடும்பம் ஓட்டு போட்டுருங்கிறதுனால ஓரளவுக்கு அதை பண்ணாங்க. ஆனால் அங்கே நடந்துக்கிட்டு இருந்தது எல்லாமே கூண்டாராஜ்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஜங்கல் ராஜ், காட்டு தர்பார் தான் நடந்துட்டு இருந்தது இங்கே இதை பொறுத்த வரைக்கும். யாதவ் இஸ்லாத் 31% தான். யாதவ் இஸ்லாத் தவிர இருக்கக்கூடிய மக்கள், அதாவது எக்கனாமிக்கலி பேக்வேர்டாக இருக்கட்டும் அல்லது அப்பர் கிளாஸாக இருக்கட்டும் அல்லது நான் யாதவ்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் கிட்டத்தட்ட 60% மேலே இருக்காங்க. இப்போ இந்த யாதவ் இருக்கிறவங்க தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தாங்க. எந்த விதத்திலும் அந்த பீகார் வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. கேஸ்ட்டு சென்சஸ் எடுக்கும்போது உங்களுக்கு பெருசாக ஒன்றும் உண்மை தெரியல. பிரிட்டிஷ் காலத்தில் என்ன எடுத்தீங்களோ அதே தான் வளர்ந்து வந்தது. ஓரிரு சதவிகிதங்கள் இங்கே அங்கங்கிறத தவிர, ஸோ அதுவும் பெரிய மாற்றத்தை கொடுக்கல. பீகாரில் இந்தியாவிலேயே ஃபேக்ட்ரிஸ் ரொம்ப 5% ஃபேக்ட்ரிஸ் தான் இருக்குது. இதுதான் மிகப்பெரிய கொடுமை. தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே அதிக உற்பத்தி சாலை ஃபேக்ட்ரிஸ் இருக்கிற மாநிலம். பீகார் வந்து இருக்கிறதுலே கம்மியாக இருக்கிற ஒரு மாநிலம். இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் அங்கே என்ன மாதிரியான ஆட்சி தொடர்ந்தால் நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் பார்க்கணும். பிஜேபியோடைய ஆட்சி அங்கே ஏன் வரலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய அளவில் வந்த சுஷில் மோடியை கூட இல்லை வேணாங்க, நிதிஷ் பார்த்துக்கிட்டோம், அவர் நேர்மையான மனிதர், அப்படியே இருக்கட்டும்னு ஏன் விட்டுருக்குன்னா, ஒரு மாநிலத்தில் ஒரு மக்களால் பாராட்டப்படுகின்ற ஒருத்தர் நேர்மையானவராக இருக்கிறாருன்னா அவர் அப்படியே விட்டுருங்க, அதில் ஒன்றும் தப்பு பண்ணாதீங்க, அதை எப்படியாவது அந்த ஆட்சியை கைப்பற்ற வேண்டும்னு நினைக்காதீங்க. இப்படி தான் பிஜேபி அணுகுதுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால தான் சீட் ஷேரிங்கில் கூட 101 101ன்னு அடிப்படையில் போயிருக்கு. ஸோ பீகாரில் இதை தவிர இருக்கக்கூடிய ஒரு 1-2 நல்ல விஷயங்கள் ஏதாவது சொல்லணும்னு சொன்னால், மத்திய பிரதேசத்துலேயோ கேரளத்திலேயோ ராஜஸ்தான்லேயோ 30க்கு கீழே இருக்கிறவங்களுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையற்ற நிலைமைங்கிறது வந்து 35%, 30%ன்னு இருக்குது. அதாவது 10 பேரில் 3 பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, இது இளைஞர்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் பீகாரில் அப்படி இல்லை, 16% தான் இருக்குது. 100க்கு 16 பேர் தான் வேலை இல்லாமல் இருக்காங்கங்கிற அடிப்படையில் இருக்குது. ஸோ இது நல்ல விஷயங்கள் இருந்தாலும் பீகாரில் நிறைய உற்பத்தி வரணும், பள்ளி படிப்பு ஆழ உள்ளே போய் சேரணும். படித்தால்தான் உனக்கு அறிவு வளரும். அப்படி படித்தா அறிவு வரும்னா படித்தவங்களாம் அறிவாளின்னு அர்த்தம் இல்லை, இந்த சாமர்த்தியமும் புத்திசாலித்தனமும் வளரும். அப்படிங்கிறதுக்காக கல்வி நிலையங்களை உள்ளே கொண்டு போகணும், டீப்பாக கொண்டு போகணும். அங்கே நிறைய நவோதயா பள்ளிகள் வரணும். இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ திரும்ப இதை கொண்டு போய் தேஜஸ்வி யாதவிடம் கொடுக்குங்கிற நிலைமை பீகாரில் ஆண்டவன் புண்ணியத்தில் இல்லை. ஆனால் வாக்கு சதவீதத்தில் பிஜேபிக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. 2010, 15, 20, இப்போ 25க்கு வரும்போது தேஜஸ்விக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை, ஆர்ஜேடிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் சீட்டு 91 சீட்லேருந்து 74க்கு வந்திருக்கு பிஜேபி. கிட்டத்தட்ட 30, 40, 30லேருந்து கிட்டத்தட்ட 55, 60க்கு வந்திருக்கு ஆர்ஜேடி. ஸோ சீட் அதிகமாக இருக்குது, வாக்கு அதே நிலைமையில் இருக்குது. இந்த தேர்தலில் நீங்கள் சொன்ன மாதிரி யூபிஏ பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக அதை ஃபேஸ் பண்ணுறாங்க. காங்கிரஸ் நிற்கின்ற இடத்தில் பிஜேபி சுலபமாக வெற்றி பெற்றோம். அப்போ தேஜஸ்வி எப்படி காங்கிரஸுக்கு சீட்டு கொடுப்பாரு? இங்கே தமிழ்நாட்டில் சொன்னீங்க இல்லையா, உங்களுக்கு 63 கொடுத்தது ரொம்ப தப்பு, 40க்கு மேலே உங்களுக்கு கொடுத்துருக்க கூடாதுன்னு கருணாநிதி ஐயா சொன்னார், மற்றவங்க சொன்னாங்க இல்லையா? அந்த நிலைமை தான் இன்னைக்கு அங்கே இருக்குது. அப்போ நீங்கள் ragulganthi ஐயா ஃபோன் பண்ணி லல்லு பிரசாத்துக்கு பேசுறதுனாலையோ ஏதோ மானம் போகாத மாதிரி கொஞ்சம் சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கறதுனாலையோ பயன் இல்லை. தேஜஸ்வி வந்து பிஜேபியை தோற்கடிக்கணும்னு சொன்னால் அவர் நிறைய இடத்துல போட்டி போடணும். அவர் நிறைய இடத்துல போட்டி போடலைனால அவர் கூட்டணியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாக்கெட்ஸ் இருக்குல்ல, அவங்க வந்து உள்ள வரணும். இதுதான் அவங்களுக்கான பிரச்சனை. பிஜேபிக்கான பிரச்சனை என்னன்னா, என்டிஏல பிஜேபி நிதிஷ் போன முறை அதிகம் தோத்தார். அவர் தோத்த இடங்களில் பிஜேபி எடுத்துக்கணும், பிஜேபி ஜெயிச்ச இடங்கள்ல நிதிஷ்க்கு கொடுக்கணும். சம அளவில் இருக்கணும், மரியாதை காக்கப்பட வேண்டும். ஒரு முதலமைச்சர் வந்து தேவேகவுடா மாதிரி 20 சீட்டில் இருந்தவர் 543 543 போய் ஆளக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுன்னா இந்த ஒரு சின்ன எக்ஸ்சேஞ்ச் இருக்கணும். இது எல்லாம் நடந்திருக்கான்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு இந்த ரெண்டும் நடந்திருக்கு. காங்கிரஸாக 55, 61க்குள்ளே கொண்டு வருவேன், இதுக்கு மேலே என்னால் முடியாது.
உன்னை சுமைன்னு நான் சொல்லலை, உன்னை எதுவும்னே நான் சொல்ல முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் போகிறாங்க. இந்த ஓட் சோரி அப்படிங்கிறத பற்றி ஒரு அதிகமாக பேசினார், அது எடுபடலை. ஏன்னா எங்களுக்கெல்லாம் தெரியும், பேலட் பாக்ஸே தூக்கிட்டு போயிடுவாங்க. நீங்கள் வாக்கெல்லாம் பண்ணும்போது இப்போ காஷ்மீரில் எப்படி 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததோ அதையெல்லாம் பீகாரில் வந்து நடந்து கொண்டு தான் இருந்தது. ஸோ இதையெல்லாம் தாண்டி அந்த ஊர் நல்லா வரணும், வேறு வழியே கிடையாது. அது நல்லா வரல அப்படின்னா மிகப்பெரிய பாப்புலேஷன் 7.5 கோடி மக்கள். உடனே இவங்க விமர்சனம் வைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, 10 10,000ன்னு கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க, நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்ததுக்கே விமர்சித்தாங்க. பெரிய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் 1000 1000 மாதம் மாதம் கொடுக்குறீங்க. 2.5 லட்சத்துக்கு கம்மியாக இருக்கக்கூடிய வருட வருமானம் கம்மியாக இருக்கிற குடும்பத்துக்கு மட்டும் கொடுப்பேன்னு சொல்லிட்டு 1,15,00,000 குடும்பங்களுக்கு கொடுக்குறீங்க. இது அநியாயம். ஆனால் மத்திய பிரதேஷ்லேயோ மகாராஷ்டிராலேயோ மற்ற இடங்கள்லையோ பிஜேபி பெண்களுக்கு பணம் கொடுக்குதுன்னா 2.5 லட்சத்துக்கு கம்மியாக வருமானம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கறது, அதுவும் மாதம் மாதம். ஆனால் இந்த 10,000ங்கிறது வாழ்நாளில் ஒரு முறை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த 10,000 கொடுத்துட்டேன்னா இதுலேருந்து நீ மேலே வா, அடுத்ததை கேளு, அடுத்ததை கேளு, 2 லட்சம் வரைக்கும் கேளு அப்படிங்கிற அடிப்படையில் இது போகும். இது வந்து வாக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க? 75 லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க. 75 லட்சம்ங்கிறது 7.5 கோடிக்கு எத்தனை சதவிகிதம்? 1%. 1% பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டு ஓட்டை வாங்கிட முடியுமா? எல்லா பெண்களுக்கும் தானே கொடுத்துருக்காங்க. விண்ணப்பித்தவங்களாம் நியாயமாக இருக்கிறவங்களுக்கு தானே கொடுத்துருக்காங்க. அப்போ எப்படி அது வாக்கு வாங்குவதற்காக கொடுத்தா மாதிரி ஆகிடும்? ஸோ இப்படியெல்லாம் பார்க்கணும் பீகாரை பொறுத்த வரைக்கும். பட் நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை மட்டும் இருக்குது.